தென்காசி அருகே குளத்தின் சேதமடைந்த மடைகளை பொதுப்பணித்துறையினர் சரி செய்யாததால் விளை நிலத்திற்கு போதிய தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் பாதிப்படைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் உள்ள குளத்து நீரை பயன்படுத்தி 1000 ஏக்கருக்கும் மேல் விவசாயிகள் நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குளத்தில் உள்ள 7 மடைகளும் பழுதடைந்துள்ளதால் தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் விளை நிலங்களுக்கு போதிய தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். விளை நிலங்களுக்கு ஆதாரமாக விளங்கிய குளம் ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலமாக மாறி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
இந்த ஒரு 1000 ஏக்கர் பரப்பளவுள்ள இடம், அந்த அந்த மாதிரி ஒரு 7-8 மடை, இப்போ கள்ள மடை, புது மடை, பெரிய மடை, செம்பத்து மடை, இந்த மாதிரி மடைகள்லாம் எல்லா மடையும் இடிஞ்சு போச்சு. இடிஞ்சு போனதுனால இப்போ மேற்கு தொடர்ச்சி மழையை நம்பி தான் அந்த அணைக்கட்டில் வர தண்ணியை வச்சு ஒவ்வொரு தண்ணியை வச்சு தான் உயிர் வாழ வேண்டியிருக்கு. சாம்பூரில் உள்ள நெல் விவசாயம், இந்த பல்லாரி, சூரியகாந்தி, வாழை, இந்த மாதிரி பல விவசாயங்கள் பண்ணி பொழைக்காங்க ஐயா.
இதனிடையே உடுமலை அருகே ஜம்புக்கல் மலைத்தொடரில் உள்ள கவுண்டனூரில் விளை நிலங்களை வசந்தகுமார் என்பவரும் அவரது குடும்பத்தினரும் ஆக்கிரமித்துள்ளதாக கூறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அப்பகுதி விவசாயிகள் புகார் அளித்தனர். அதிகாரிகள் ஆய்வு செய்து நிலங்களை மீட்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட விவசாயிகள் இல்லையெனில் மிக பெரிய போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
இப்பொழுது இன்றைய தினம் மீண்டும் பொதுமக்களாகிய அந்த இடத்துக்கு உட்பட்ட விவசாயிகளாகிய நாங்கள் மீண்டும் அதை வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். எங்களுக்கு அரசு வழங்கிய பட்டா நிலத்தை முழுமையாக நாங்கள் அனுபவிக்க வழி செய்ய வேண்டும்.